Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி மைதா மாவு யூஸ் பண்ணி டைமண்ட் கட்ஸ் பிஸ்கட் வந்து எப்படி செய்யறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச பிஸ்கட். இது டக்குன்னு செஞ்சிடலாம் நம்ம. அதுக்கு நான் வந்து கால் கிலோ மைதா எடுத்திருக்கேன். கால் கிலோ மைதா ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவை அப்படின்றத பார்த்து போட்டுக்கோங்க. எனக்கு கால் கிலோவே அதிகமாக இருக்கும். கால் கிலோ போட்டாக்கா செஞ்சுட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா, ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டா குழந்தைகளுக்கு அப்பப்போ கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். கால் கிலோ மைதா மாவுக்கு ஒரு நாலு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கிறேன். இது ஒரு கிறிஸ்பினஸ்னு கொடுக்கும், அதனால் மொறுமொறுப்பாக இருக்கும். நாலு ஸ்பூன் அரிசி மாவு. அது மாதிரி மாவு வந்து சப்புன்னு இருக்கும். வெறுமனே பிசைஞ்சாக்கா அதுக்கு ஒரு ஸ்வீட்னஸ் கொடுக்கலாம். அதனால் கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கலாம். இது ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம். மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வரைக்கும் போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா கூட போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் வேணும் போல் இருந்துச்சுன்னா கூட போட்டுக்கோங்க. அதிகமாக ஸ்வீட் போட்டு பொரிக்கும் போது என்ன ஆகும்னா ரொம்ப செவக்கும். அதனால் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கிறது தான் நல்லது. இதில் கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் போட்டுக்கலாம். ரொம்ப உப்பு போட வேண்டாம், நம்ம சுகர் தான் போட போகிறோம். அதனால் உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். காரம் போடுற மாதிரி இருந்துச்சு எல்லாத்தையும் பொரிச்சிட்டு மிளகாத்தூள் உப்பும் போட்டு நம்ம குளிக்க வைக்கலாம் சிப்ஸ் மாதிரி அப்படின்னாக்கா கொஞ்சம் உப்பு அதிகமாக போட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் ஸ்வீட் பண்ண போகிறதால கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். இது வந்து பேக்கிங் சோடா, நாப்ப சோடான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சோடா. அந்த சோடா உப்பில் ஒரு பிஞ்ச் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன் நான். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியாக பிசையணும், சப்பாத்தி மாவு மாதிரி. ஃபஸ்ட்டு உப்பெல்லாம் கலந்துருவோம். உப்பு, ஜீனி, பேக்கிங் சோடா எல்லாமே கலந்துட்டோம். அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றினா தான் கரெக்டாக இருக்கும். இல்லைனாக்கா அங்கங்கே நிற்கிற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. உப்பெல்லாம் ஒவ்வொரு இடத்துல க நின்றும், கலக்காது. நல்லா கலந்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையலாம். இது மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசையணும், அப்போ தான் இது மாவு வந்து கரெக்டாக இருக்கும். அந்த சமயத்தில் டால்டா எடுத்திருக்கேன். இதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இது அவ்வளோதான் இருக்குது. இதை ஃபுல்லாகவே நான் போட்டுக்கிறேன்.
டால்டா போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும், நல்லா மொறு மொறுப்பாக சாஃப்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட. நெய் வேணுன்னா கூட போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் டால்டா. தண்ணிக்கு பதில் லாஸ்ட்டில் கொஞ்சமாக டால்டா போட்டு பிசைஞ்சிக்கோங்க. விருப்பப்பட்டாக்கா நெய் கூட போட்டு பிசைஞ்சிக்கலாம். நல்லா அழுத்தி பிசைஞ்சு சாஃப்டாக கொண்டு வந்துடுங்க இந்த மாவை. இது மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு கால் மணி நேரம் ஊறணும். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இதை பிஸ்கட்டாக ரெடி பண்ணிடலாம். மாவு பதினஞ்சு நிமிஷம் ஊறிடுச்சு. இந்த மாதிரி சாஃப்டாக ஊறி இருக்கணும். ஊறினதுக்கப்புறம் அதை எடுத்து இந்த சப்பாத்தி மாவு மாதிரி சப்பாத்தி மாதிரி போட்டுக்கணும். இதில் மைதா மாவு கொஞ்சம் தெளிச்சிக்கலாம். சப்பாத்திக்கு எவ்வளோ எடுப்போமோ அவ்வளோ எடுத்தால் போதும். ரொம்ப மொத்தமாக போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. சப்பாத்திக்கு எடுக்கிற சைஸு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் எடுத்தால் போதும். மாவில் பரட்டி பரட்டிட்டு இந்த மெல்லிசாக சப்பாத்தி போட்டுக்கோ. ரொம்ப மெல்லிசாக போட வேண்டாம், மீடியம் சைஸாக போட்டு போதும். இந்த மாதிரி சோமாஸ் கட்டர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து ஃபஸ்ட்டு இதை இந்த ஓரத்தெல்லாம் கட் பண்ணிவிடும். கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே டைமண்ட் டைமண்டாக கட் பண்ணிடும். உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம சின்ன சின்ன பீஸாக எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. இதை தான் எடுத்து பொரிக்கணும். நம்ம ஷேப் மாறி மாறி இருந்தால் கூட பரவாயில்ல, அது ஒரு டிசைனுக்காக தான். அப்படி நடுவில் டைமண்டாக வரும், இந்த ஓரமெல்லாம் கொஞ்சம் முக்கோணம் மாதிரி வரும்.
இது மாதிரி எல்லா மாவையுமே போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பிளேட்டில் ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடாயிருச்சு. சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். இதில் எல்லாத்தையுமே நம்ம போட்டுருவோம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதை மீடியமில் வச்சுக்கணும். எண்ணெய் ரொம்ப சூடாயிடுச்சுன்னா செவந்து போயிடும். ஃபஸ்ட்டு போட்டு பாருங்கள். டக்குன்னு செவந்து போயிடுச்சுன்னா அதை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஆறுனதுக்கப்புறம் மீதியை பொ பொரிக்க பார்க்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டு பார்த்து செவந்துருச்சுன்னா அது மாதிரி பொரிக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சுக்கணும். நல்லா செவந்து வெந்துருச்சு. இதுக்கு மேலே போக வேண்டாம். கலர் மா ரொம்ப மாறிச்சுன்னா நல்லா இருக்காது. கோல்டன் ப்ரௌன் இருக்கும்போது இதை அப்படியே எடுத்துருவோம். முன்னாடியே எடுத்துட்டிங்கன்னா மெத்து மெத்துன்னு இருக்கும், நல்லா இருக்காது. மீடியமில் வச்சு கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இது இப்படியே சாப்பிடவே நல்லா தித்திப்பாக இருக்கும். ஜீனி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும் இது.
மீடியமில் வச்சுருக்கேன், அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து போயிட்டு அஞ்சு ஸ்பூன் ஜீனி இதை மிக்சியில் போட்டு பொடி பண்ணி கொண்டு வந்துடலாம். இது வந்து விருப்பப்படுறவங்க போட்டுக்கோங்க. காரம் பிடிக்கும் அப்படின்றவங்க இந்த பிஸ்கட்டில் என்ன பண்ணணும்னா மிளகாத்தூளும் உப்பும் போட்டுக்கோங்க. நம்ம சிப்ஸுக்கு போடுவோம் பார்த்தீங்களா, உருளைக்கிழங்கு சிப்ஸுக்கெலாம் அந்த மாதிரி போட்டு குலுக்கிட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வெறுமனே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ரொம்ப குட்டி குழந்தைங்க எல்கேஜி யூகேஜிலாம் கொஞ்சம் ஸ்வீட் இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. இப்போ இது வந்து என்னோடய பேரனுக்காக நான் ரெடி பண்ணுறேன். அவர் யூகேஜி படிக்கிறாரு, சாரி எல்கேஜி படிக்கிறாரு. அவருக்கு கொஞ்சம் ஸ்வீட் இருந்தால் தான் அவருக்கு பிடிக்கும். அதனால் நான் வந்து சர்க்கரை எடுத்து லைட்டாக மிக்சியில் போட்டு பொடி பண்ணி கொண்டு வந்து இந்த பிஸ்கட்டில் போட்டு குலுக்கி எடுத்து கொடுத்துருவேன். எல்லா பிஸ்கட்டும் போட்டு ரெடி பண்ணியாச்சு. நல்லா மொறு மொறுன்னு வர்ற வரைக்கும் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும். இதில் காரம் யாருக்காவது போடணும் அப்படின்னா கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். காரம் போடாத பிடிக்கும் அப்படின்னா அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சுகர் வந்து பொடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, எல்லாத்தையுமே போடணுன்ற அவசியம் இல்லை, தேவையானதை போட்டுக்கோங்க. மீதி இருந்துச்சுன்னா நம்ம காஃபிக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இந்த சூடோடு இருக்கும்போதே கொஞ்சமாக ஒரு சு சுகர் போட்டு குலுக்கிக்கலாம். சூடு இருக்கும்போதே போய் மேலே ஒட்டிக்கும். அது லைட்டாக ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துரும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு கோட்டிங் வந்து ஒரு சுகர் இருந்தால் தான் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. லைட்டாக ஒரு தித்திப்பு இருக்கும். ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாத்துக்குமே நன்றி. Thank you friends.